ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா கத்திரிக்காயை வச்சு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஸோ இதுக்காக நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒன்று மீடியம் சைஸு, ஒன்று ஸ்மால் சைஸு. ப்ளஸ் இது கூடவே ஒரு 100 கிராம் வெங்காயத்தை வந்துட்டு உரிச்சிட்டு ஸ்லைஸ் கட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். அது போக பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு அரை மூடி தேங்காய் வந்துட்டு திருவி ப்ளஸ் வந்துட்டு 3 ஸ்பூன் எள்ளு போட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம பேஸ்ட் ஆக்கி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது போக மசாலான்னு பார்த்தா இதுக்கு 3 மசாலா தான். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வச்சுருக்கேன். ஸோ இது 1:2:3 ரேஷியோவில் தான் போடணும் இதுக்கு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் இது போக தாளிப்புக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு வச்சுருக்கேன். ப்ளஸ் இது கூடவே ஒரு 20 பல்லு, சின்ன பல்லுனால 20 பல்லு போடுறேன். ஸோ நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு 10 பல்லு பூண்டை மட்டும் உரித்து ஆட் பண்ணிக்கணும், இதை கூட கட் பண்ணி. ப்ளஸ் இது கூடவே ஒரு லெமன் சைஸ் புளியை வந்துட்டு நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இப்போ எப்படி செய்யணும் என்ன செய்யணுன்றதை பார்ப்போம் வாங்க. ஸோ இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை ஃபஸ்ட்டு நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணிட்டு இதை 1/4 இந்த நான் காட்டுற மாதிரி இந்த மாதிரி 1/4 கட் பண்ணி வச்சுக்கணும். இதை ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, 1/4 கட் பண்ணணும். பட் அட் the same times இந்த மாதிரி கட் பண்ணிக்க வேண்டியதான் எல்லா கத்திரிக்காயும். ஸோ நான் ஒரு 150 கிராம் கிட்ட கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி 1/4 கட் பண்ணி எடுத்துப்போம். ஸோ இது கட் பண்ணதுன்னு பார்த்தா வெங்காயம் கத்திரிக்காய் மட்டும்தான், வேறு எதுவுமே கட் பண்ண போகிறது கிடையாது. ப்ளஸ் தக்காளி பார்த்திங்கன்னா நம்ம பேஸ்ட் பண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் கிரேவியோட திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் கட் பண்ணி போட சொல்கிறது, அரைச்சிட்டு பேஸ்ட் பண்ணி. ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாத்தையும் 1/4 கட் பண்ணிப்போம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் நான் இந்த மாதிரி 1/4 கட் பண்ணுறது. ஃபுல்லாகவும் கட் பண்ண கிடையாது. கோம்போட யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் கோம்போட ஃபுல்லாக போடுறது. வேணான்றவங்க கோம்பை கட் பண்ணி ரிமூவ் கூட பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த மாதிரி 1/4 எல்லாத்தையும் கட் பண்ணிப்போம். ஸோ அவ்வளோதான், நம்ம எடுத்து கத்திரிக்காய் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்தது இப்போ என்ன செய்யறதை பார்ப்போம் வாங்க. ஸோ அதேமாரி நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியும் இந்த மாதிரி சென்டர் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி பேஸ்ட் ஆக்கிக்குவோம் மிக்ஸி ஜாரில் போட்டு. அவ்வளோதான். இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி போட்டால் கூட ஓகே, ஏன்னா நம்ம பேஸ்ட் பண்ணி தான் போட போகிறோம். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஃபஸ்ட்டு விட்டுப்போம். இதுக்கு ஆயில் வந்துட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு கூட விடணும். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காயை இதெல்லாம் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக கொஞ்சம் ஆயில் வந்துட்டு கூட விட்டுப்போம். ஒரு 150 கிராம் 100 ml கிட்ட விட்டுக்கோங்க. நல்லா விட்டதுக்கப்புறம் ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காயை இது கூட போட்டு ஒரு 50% அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் நல்லா தண்ணி இல்லாமல் போடுங்க, இல்லைன்னா தண்ணி வந்துட்டு மேலே கையில் தெளிச்சிடும். ஸோ இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஆயிலில் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுறதை நான் காட்டுறேன்.
ஸோ கத்திரிக்காய் வந்துட்டு எல்லா சைடும் ஈவனாக குக் ஆகணும். ஸோ ரொம்பவும் குக் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி போட்ட உடனே லைட்டாக இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக அப்படியே திருப்பி விடுவோம் அடுத்த சைடுக்கு. எல்லா சைடும் ஈவனாக குக் ஆகிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி பொறுமையாக எல்லா பக்கமும் ஈவனாக குக் ஆகணும். ஸோ இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஈவனாக ஃப்ளிப் பண்ணி விடணும். அப்போ தான் ஈவனாக எல்லா சைடும் வந்துட்டு உங்களுக்கு ஒரே மாதிரியே குக் ஆகி வரும். இதுவே நீங்கள் ஆயில் போட்டு உள்ளே போட்டு டீப் ஃப்ரை பண்ணியும் போடலாம். அப்படி போடும்போது நமக்கு ஆயில் கன்சம்ஷன் வந்து கூடும். ஸோ அதனால தான் நான் ஆயில் வந்துட்டு கம்மியாக ஊற்றி இந்த மாதிரி எல்லா சைடும் ஈவனாக குக் பண்ண சொல்கிறது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கலர் வந்துட்டு இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் ஆகணும். லைக் இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்துட்டு ஆகணும். ஸோ அதேமாரியே எல்லா கத்திரிக்காயும் ஈவனாக ஃப்ரை ஆச்சுன்னா அவ்வளோதான். கத்திரிக்காய் வந்துட்டு நம்ம நினச்ச மாதிரி 50 கன்சிஸ்டன்சிக்கு குக் ஆகிட்டுன்னு அர்த்தம். அதான் தெரியும், நம்ம கையில் எடுத்து நசுக்கி பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஒரு 50% வந்துட்டு குக் ஆகிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா 50% குக் ஆகிடுச்சு. ஸோ இதை வந்துட்டு நம்ம ஆயில் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு நம்ம எடுத்து தனியாக செப்பரேட்டாக வச்சுப்போம். ஸோ இந்த மாதிரி ஆயில் நல்லா வடிச்சிட்டு வேறு ஒரு பவுலுக்கு இதை மாற்றி ஸோ இதை நல்லா ஆயில் இல்லாமல் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கத்திரிக்காய் ஃப்ரை பண்ண அதே ஆயிலில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெந்தயம், சீரகம், கடுகு இதை மூணுத்தையும் போட்டு பொரிய விடுவோம். ஒன்ஸு வெந்தய சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ ஆட் பண்ணிட்டு இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஆனதுக்கப்புறம் இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு இப்போ ஆட் பண்ணிப்போம். ஏன்னா நம்ம பூண்டை முழுசாக தான் போட போகிறோம், இடிக்க போகிறது கிடையாது. ஸோ இதுவும் குக் ஆக டைம் ஆகும். ஸோ அதனால் எடுத்து வச்சுருக்க பூண்டு இது கூட இப்போ ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு இது மூணும் நல்லா அப்படியே ப்ரௌன் கலராக மாறும். ஸோ அந்தளவுக்கு இதை நல்லா குக் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. இந்த டைமில் என்ன பண்ண போகிறேன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்துட்டு இப்போ ஆட் பண்ண போகிறோம். ஸோ நான் ஃபஸ்ட்டாக சொல்கிற மாதிரி தான், ஆனியன் வந்துட்டு சீக்கிரமாக குக்காக நான் ஃபஸ்ட்லேயே சால்ட் ஆட் பண்ணிடுவேன். ஸோ அதேமாதிரி நீங்களும் சீக்கிரமாக ஃபஸ்ட்லேயே சால்ட் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஆனியன் வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமாக சாத்தே ஆயிரும். கேஸோட கன்சப்ஷன் வந்துட்டு கம்மியாகும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டே சால்ட் ஆட் பண்ண சொல்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு நான் ஒரு கால் ஸ்பூன், 1.25 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு தேவைன்னா அதுக்கப்புறம் ஆட் பண்ணிப்போம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அதேமாரி இதுக்கு வந்துட்டு நீங்கள் நல்லா எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், ஃப்ளேவர் வந்துட்டு செம்மையாக இருக்கும். ஸோ இல்லை அது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, நார்மல் சன்ஃப்ளவர் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
இதை நல்லா வச்சு அடுத்த நாள் வரைக்கும் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு லைக் கருவாட்டு குழம்பு மாதிரி தான். கருவாட்டு குழம்பு மீன் குழம்பு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரியே தான் இருக்கும். அடுத்த நாள் போக போக டேஸ்ட் இன்னும் செம்ம சூப்பராக இருக்கும். லைக் நம்ம புளி போடுறதுனால புளி கூட அந்த கத்திரிக்காய் அப்படியே ஊறி அப்படியே சாப்பிடும் போது அப்படியே நாக்கில் எச்சி ஊறும், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதேமாரி நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. அப்படியே மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைபர் பட்டனை மட்டும் அழுத்தி விட்டிங்கன்னா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஆனியன் வந்துட்டு நம்ம நினச்ச கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா வந்துட்டு இது கூட நல்லா ஆட் பண்ணிட்டு இதையும் அப்படியே லைக் மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் அளவுக்கு பண்ணிப்போம் எப்பவும் போல். நீங்கள் இன்கேஸ் எனக்கு இந்த மசாலா போடுறது கஷ்டமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரே வழி, சிம்பிளாக ஒரு வழி இருக்குது. என்னென்னு சொன்னால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் மட்டும் எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் குவான்டிட்டிக்கு நீங்கள் சாம்பார் பவுடர் இருக்குல்ல, அது போட்டிங்கனாலும் வாசனை வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அப்படி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி நல்லா மசாலா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ தக்காளி ஆட் பண்ணிட்டு இதையும் அப்படியே அது கூடயே எல்லாத்தையும் ஒன்றா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா ஈவனாக இதையும் அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு ஆயில் அப்படியே சைடில் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொன்ன மாதிரி தக்காளி நல்லா குக் ஆகி சைடில் ஆயிலும் வந்து பிரிஞ்சு வந்துட்டு. ஸோ இந்த டைமில் என்ன பண்ண போகிறோம்னா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை தான் ஃபஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை வந்துட்டு நல்லா இதை அப்படியே இது கூட ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு அப்படியே இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புளி போட்டு ஆல்மோஸ்ட் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். கத்திரிக்காயை ஆட் பண்ணிட்டு இதுவும் லைட்டாக அப்படியே ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஸோ இந்த டைமில் கத்திரிக்காய் வந்துட்டு நல்லா கொதிக்கட்டும். ஸோ இதே இந்த டைம் கேப்லேயே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அரைச்ச தேங்காயை வந்துட்டு கரைக்கணும். லைக் தண்ணி ஊற்றி கரைக்கணும். அது எப்படி நான் சொல்கிறேன். ஸோ இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டு இதில் நம்ம அரைச்சிட்டு இருக்க தேங்காயை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிப்போம். தேங்காயும் மற்ற வெள்ளு போட்டு அரைச்சிடல அதை ஆட் பண்ணிவிட்டு, ஸோ அதே பவுலில் எந்த அளவுக்கு தேங்காய் இருந்துச்சோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த தேங்காய் கூடயே சேர்த்துப்போம். ஸோ இதை நல்லா கரைச்சி விட்டுப்போம். இது மாதிரி கையை வச்சோ இல்லை ஸ்பூனை வச்சோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம்.
ஆட் பண்ணிட்டு இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்கணும். ஸோ நல்லா கொதித்து இதில் இருக்கிற ஆயில் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு வரணும் உங்களுக்கு. ஸோ அப்போ தான் நம்மளோட டிஷ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ தேங்காய் ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விடணும். லைக் தேங்காவோட பச்சை ஃப்ளேவர் இருக்கும். ஸோ பச்சை ஃப்ளேவரோடு நல்லா கொதிக்காமல் எடுத்தாலும் கிரேவி நல்லா இருக்காது. ரெண்டாவது உங்களுக்கு அடுத்த நாள் வந்துட்டு கெட்டு போகிற அளவுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதை நல்லா கொதிக்க விடணும். நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணுமோ அந்த தண்ணியெல்லாம் ரெடியூஸ் ஆகி அப்படியே லைக் பெரட்டல், சிக்கன் பெரட்டெல்லாம் பண்ணால் எப்படி இருக்கும் ட்ரையாக அந்த மாதிரி வரணும். அப்படி வரும்போதே உங்களுக்கு ஆயில் வந்துட்டு நல்லா பிரிஞ்சு வந்துடும். ஸோ அந்தளவுக்கு இது நல்லா கொதிக்க விடணும். ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். என்னோடய பர்சனல் ரெக்கமெண்டேஷன். நான் ஆல்ரெடி மோர் குழம்பு சொன்ன மாதிரி அடுத்தது இதுதான் என்னோடய ஃபேவரெட்டு. வீட்டில் கத்திரிக்காய் யாரும் சாப்பிட மாட்டாங்க, எடுத்து வச்சாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக கத்திரிக்காய் வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு ஒரு 7 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. கிரேவியோட தண்ணி வந்துட்டு இப்போ பாதிக்கு பாதி தான் ரெடியூஸ் ஆகிருக்கு. ஸோ இன்னும் ஒரு 5 to 6 minutes நல்லா கொதிக்க விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நான் சொன்ன மாதிரி இதில் இருக்கிற ஆயில் வந்துட்டு தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ அப்படி நல்லா இதை ஸ்லோ ஃப்ளேமில் மூடி போட்டு அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு தேவைன்னா இருந்தால் பெருங்காயம் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லைன்ற பட்சத்தில் தேவையில்லை, ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் வாசமே. சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃப்ளேவர் வருமானு எனக்கு தெரியலை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இதை பண்ணுவீங்க. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நம்ம ஊற்றின ஆயில் எல்லாமே சைடில் பிரிஞ்சு வந்துடுச்சு. அட் the same time கிரேவியும் பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு நல்லா திக் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ அதேமாரி ஆயிலும் உங்களுக்கு விட்ட ஆயில் எல்லாமே கம்ப்ளீட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. சேம் டைம் கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா நல்லாவே குக் ஆகிருக்கு. ஸோ அவ்வளோதான். இந்த டைமில் நீங்கள் வேணும்னா இருந்தால் மல்லி இலை மட்டும் அப்படியே மேலாப்பில் தூவி விட்டுட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா அவ்வளோதான். நம்மளோட சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இதை மீன் குழம்பு மாதிரி அடுத்த நாள் வச்சு சாப்பிடும் போது இன்னும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான பியூட்டிஃபுல்லான நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ புதுசாக சேனலுக்கு யாராவது வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.